ஹாய் ஆல், இது jeniyin ulagam. இன்றைக்கி சாட்டர்டே காலையில் மதியானம் லஞ்சுக்கு நான் என்ன சமைச்சேங்கிறத ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஒரு சிலர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மதியம் லஞ்சுக்கு நான் என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலையில் நான் வந்து சமைச்சு முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் என் பையனுக்கு வந்து எக்ஸாம், அவன் கூட வந்து உக்காந்தேன். அவன் படிக்கிறதுக்கு உக்காந்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்து கொஞ்சம் காலையில் சமைச்ச பாத்திரங்கள், அப்புறம் சாப்பிட்ட பிளேட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் சமைக்க நான் ஆரம்பித்தேன். இப்போ ஸ்கூல் டேஸ்லலாம் என்ன ஆகும் அப்படின்னா, காலையில் அவசர அவசரமாக எந்திரிச்சு ஒரு மணி நேரத்தில் சமைச்சு முடிச்சுட்டு சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பி நம்ம ஸ்கூலுக்கு போவோம். அப்போ எல்லாம் பாத்திரம்லாம் விளக்க முடியாது, வாஷ் பண்ணாமல் அப்படியே தான் நான் வச்சுட்டு போவேன். ஒரு சில சமயம் டிஷ்வாஷர் இருக்கிறனால என்னோடய ஹஸ்பண்ட் எடுத்து டிஷ்வாஷரில் வச்சுருவாங்க. எப்பயுமே நம்ம மட்டுமே வீட்டில் வேலை செஞ்சிட்ருந்தோம், ஒர்க்குக்கும் போயிட்டு வீட்டில் சமையல் செய்கிறதோட மற்ற வேலைகள் எல்லாமே நம்மளே செஞ்சோன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிடுவோம். ஆனால் வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எப்படி அப்படின்னா, டிஷ்வாஷரில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பாத்திரத்தெல்லாம் வச்சுருவாரு, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மற்றபடி துணி வந்து காய போடுறது, எடுத்து மடித்து வைக்கிறதெல்லாம் எங்கள் அத்தை பண்ணிடுவாங்க. டெய்லி நான் ஸ்கூலுக்கு போன வாட்டி வந்து எப்படி துணியெல்லாம் காய போட்டுட்டு சாயந்தரம் ஈவினிங் நான் வரத்துக்குள்ளே மடித்து வச்சுருவாங்க. அதை நான் எடுத்து வைக்கிறதுக்கு தான் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி நான் பண்ணுவேன். ஏன்னா எல்லாத்துக்கும் இருக்க அந்த லேசினஸ் தான். அப்படியே சோம்பேறித்தனமாக நான் விட்டுருவேன். இப்போ வந்து நம்ம பார்க்குறது அந்த சோம்பேறி சிக்கன் தான். ஒரு சோம்பேறித்தனமாக நம்ம இருந்தோம் அப்படின்னா, ஒரு சிக்கன் அப்படின்னா அதை ப்ராப்பராக செய்யாமல் அப்படியே சும்மா செய்கிறதுக்கு பேர் தான் சோம்பேறி சிக்கன் அப்படின்னா. எப்பயுமே நம்ம எப்படி சிக்கன் செய்வோம், எண்ணெய் ஊற்றிட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு அப்புறம் சிக்கனை போட்டு இந்த மாதிரி தான் ப்ராப்பராக செய்வோம். ஆனால் இது எப்படி அப்படின்னா, நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே போட தேவையில்லை. அதுக்கு முன்னாடியே சிக்கன்லேயே நம்ம எல்லாத்தையும் போட்டுறது. நான் வந்து வெங்காயம் தக்காளி போடவே இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மற்ற எல்லாமே மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் என்னென்ன போடணுமோ அது எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த சிக்கனை கொட்டி நல்லா வேக வச்சோம் அப்படின்னு சொன்னால் நல்லா தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறம் அது நல்லா ட்ரை ஆக விட்டு நல்லா குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இந்த லேசி சிக்கன், சோம்பேறி சிக்கன் வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான மெத்தடு. கடைசியாக வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கணும். நான் இதை செஞ்சுக்கிட்டே இந்த சிக்கனை வந்து அப்படியே வேக வச்சுக்கிட்டே பாத்திரம்லாம் விளக்கி அந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையும் நான் வந்து சுத்தம் பண்ணிட்டேன். இதுதான் இன்னைக்கு வந்து நடந்துச்சு. எப்பயுமே வந்து சமையலை வந்து ரொம்ப அப்படின்னா பெரிய வேலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து எப்பயுமே அப்படி நினைக்க மாட்டேன். சமையல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சமையல் செய்ய எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த சிக்கன் செய்ய பிடிக்கும், சிக்கன் சாப்பிட பிடிக்கும். ஆனால் இந்த சிக்கனை வந்து செய்யறதுக்கு முன்னாடி கழுவுவோம் பாருங்க, வாஷ் பண்ணுவோம் பாருங்க, மஞ்சத்தூள் போட்டு எல்லாம், அது வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த சிக்கன் ஸ்மெல்லும் எனக்கு வந்து பிடிக்காது. அதனால் அதை மட்டும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கழுவி கொடுத்துருவாங்க. அம்மா இருக்கும்போது, அம்மா பெங்களூரில் இருக்கிறனால இப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கழுவி கொடுக்குறாங்க. இல்லை அப்படின்னா எங்கள் அம்மா தான் கழுவி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த மீன் கழுவுறது நமக்கு பிடிக்காது. மீன் கழுவி கொடுத்துட்டாங்களா சூப்பராக சமைக்க பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு சில வேலைகள்லாம் எனக்கு பிடிக்காத வேலைங்க அப்படின்னு இருக்குது. அதெல்லாம் வந்து என்ன பண்ணாலும் செய்ய மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு இது இருக்குல்ல, அந்த மாதிரி நமக்கு வச்சுருப்போம். அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சூப்பராக சமையல் வந்து செஞ்சு முடிச்சிருவேன். அதுதான் என்னோட அப்படின்னா என்னோட பழக்கமாயிருச்சு அது, வேற ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து அவ்வளோதான், சோம்பேறி சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. என் பையனுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏற்கனவே நான் ஒரு டைம் செஞ்சேன். சிக்கன் எடுத்தால் அம்மா கொஞ்சம் சோம்பேறி சிக்கன் செஞ்சிரு அப்படிமா, அதனால் அவனுக்காக தான் செஞ்சது. அதே மாதிரி இந்த லாலிபாப் சிக்கனும் அவனுக்கு பிடிக்கும். அதனால் சரி வாரத்தில் 5 நாள் வந்து வெஜிடேரியனாக எடுத்து அவனுக்கு வந்து அப்படின்னா பிடிக்காது அப்படின்னு இல்லை, வெஜிடேரியனை விட நான்வெஜ் அவன் நல்லா சாப்பிடுவான். அதனால் சாட்டர்டே சண்டேஸில் non veg chicken, fish, mutton இந்த மாதிரி எடுத்து அவனுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருவேன். அதுவும் சாட்டர்டேஸில் ஸ்கூல் வைக்கிற மாதிரி இருந்தால் அதுவும் பண்ண முடியாது. சண்டே ஒரு நாள் தான் நான்வெஜ் இருக்கும். அவ்வளோதான். இந்த லாலிபாப் சிக்கனும் சூப்பராக வந்துருந்துச்சு, டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சோம்பேறி சிக்கன், லாலிபாப் சிக்கன் இதெல்லாம் செஞ்சுட்டு ரசம் வைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதில் ஒரு சோம்பேறித்தனம் நமக்கு, ரசம் வைக்காம. ஏன்னா ரசம் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது 2 நாள் 3 நாள் இருக்குதா, அது வீணாக போகுது. கம்மியாக ரசம் வைக்கிறதுக்கு கம்மியாக புளி வச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு எனக்கு. உடனே தயிரை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தயிர் இருந்துச்சு, அதை வச்சு ஓட்டிக்கலான்ட்டு இன்னைக்கு இந்த சிக்கன் லாலிபாப்பு சாதம், அந்த சோம்பேறி சிக்கன் ட்ரையாக வந்துருச்சு. அதனால் அதை பிசைஞ்சு சாப்பிட முடியாது. அதனால் தயிர் வச்சு, காலையில் வச்ச கிரேவி கொஞ்சம் இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டுட்டு தயிர் ஊற்றிக்கிட்டோம். இதுதான் இன்றைக்கி எங்களுடைய லஞ்ச் மெனு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா jeniyin ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எனக்கு சொல்லுங்கள். நம்ம ஷார்ட்ஸ் வீடியோஸ் எப்படி இருக்குது, பாட்டு போடுறதெல்லாம் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் கமெண்ட்ஸில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.